CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு அழகான ஒரு இடம் பார்க்க போகிறேங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட படைப்பு, இயற்கை சார்ந்த area, safety, security and developments எல்லாமே நிறைஞ்ச பகுதி. இந்த பகுதி சென்னை ரெட்ஹில்ஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. Lake view garden. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பங்களா டைப்பில் வீடுகள் இருக்கும். சினிமா ஷூட்டிங்க்கு இந்த ஏரியா செட் ஆகுது. சினிமா ஷூட்டிங்காக பல பிரபலங்கள் இந்த ஏரியாவில் வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரத்தி முந்நூறு சதுரடி நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஒரு அழகான இயற்கை சார்ந்த ஏரியாவில் நம்ம லேண்ட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவுடைய வியூலாம் பார்த்துக்குங்க. ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு அழகான ஒரு லேக் வியூ கார்டனில் நம்ம லேண்ட் பார்க்க போகிறோம். மக்களே, இப்போ நம்ம கரெக்டாக வந்து நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்க போகிறோங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூவுங்க. மொத்தம் எட்டாயிரத்தி முந்நூறு சதுரடி நார்த் ஈஸ்ட் கார்னர். நீங்கள் விரும்புகிற மாதிரி நார்த் ஈஸ்ட் கார்னரில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகான ஒரு பங்களா டைப்பில் ஒரு சினிமா ஷூட்டிங்க்கு வீடு வாடகைக்கு கட்டி விட்டாலும் நல்ல மாத வாடகை வரும். அதே சமயம் உங்களுடைய சொந்த பர்பஸ்க்கு வீடு வேணுனாலும் நீங்கள் கட்டிக்கலாம். இப்போதைக்கு நம்ம கையில் லேண்டு ஒரு எட்டாயிரத்தி முந்நூறு சதுரடி இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நார்த் ஈஸ்ட் கார்னரு ஒரு அழகான க்ரீனிஷான ஏரியாவில், பாதுகாப்பான ஏரியாவில், டெவலப்மெண்ட்டான ஏரியாவில் நம்ம லேண்டு பார்க்க போகிறோங்க. ரொம்ப அழகாக பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த ஏரியாவுக்குள்ளே வந்துட்டிங்கனாலே உங்களுக்கு பாதுகாப்பும் இருக்கும், நேச்சுரலும் இருக்கும். அதே சமயம் அந்த லேண்டுக்கான டெவலப்மெண்ட்டும் இருக்கும். எட்டாயிரத்தி முந்நூறு சதுரடி, சதுரடி விலை இரண்டு இரண்டாயிரம் ரூபாங்க. மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்ச ரூபா வருங்க. ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்ச ரூபா வரும் மொத்த விலை. எட்டாயிரத்தி முந்நூறு சதுரடி வருதுங்க. North east corner. இதை உங்கள் சொந்த தேவைக்கு நீங்கள் பண்ணை நிலமாக யூஸ் பண்ணலாம், இல்லை பங்களா டைப்பில் கட்டி வாடகைக்கும் விடலாம், இல்லை சொந்த தேவைக்காக நம்ம வீடாகவும் கட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி பர்பஸில் தான் இந்த லேண்டை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தண்ணி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா லேக் வியூ இங்கேருந்து பார்த்தா நம்ம ஏரி தெரியும், அந்த அளவு இருக்கும். மழை பேஞ்சால் ஒரு ட்ராப் தண்ணி நிற்காது. அப்படிப்பட்ட ஏரியாவில் நம்ம லேண்டு பார்த்துட்ருக்கோங்க. இந்த ஏரியாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி, தண்ணி ரொம்ப அட்டகாசமாகவும் அருமையாகவும் ரொம்ப பியூராகவும் இருக்கும். போர் வாட்டர் அப்படியே எடுத்து நம்ம குடிக்கலாம், அந்த அளவுக்கு தெளிவாகவும் நல்லாயிருக்கும். நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டோம். வாங்க வெளியே இருக்க வியூ பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. இதாங்க அவுட் வியூ பாருங்கள். எல்லாமே பங்களா டைப்பில் வீடுகள் தான் கட்டியிருக்காங்க. ரொம்ப கலைநயமாகவும் அதே சமயம் இயற்கை சார்ந்த ஏரியாவில் இந்த லேண்டு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ரொம்ப பீஸ்ஃபுல்லாக சென்னைக்கு பக்கத்தில் ரொம்ப நிம்மதியாக நேச்சுரலோடு வாழணும்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். முக்கியமாக இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம சேஃப்டி விரும்புவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி இருக்குது. C C T V camera, fencing, compound wall, full and full பார்த்திங்கன்னா இந்த மரம் செடி கொடிகளை பராமரிச்சுட்டு பாதுகாத்துட்டு வர்றாங்க. ஒரு அழகான ஒரு கட்டமைப்பில் இந்த ஏரியாவை அழகுபடுத்தி ரெடி பண்ணி இந்த லேஅவுட்டை விற்றாங்க. அதில் ஒரே ஒரு பிளாட் மட்டும் தான் இப்போ நம்ம கைக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய லேண்டு வாங்கக்கூடிய லேண்ட் லார்ட்ஸ்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குது, ஃபேவர் பிளாக் ரோடு இருக்குது, ஃபுல் காம்பவுண்ட் வால் இருக்குது, பக்கா செக்யூரிட்டி அண்ட் சேஃப்டி. விலை ஒரு சதுரடி விலை ரெண்டாயிரம் ரூபாங்க. மொத்த விலை வந்து ஒரு கோடி அறுபத்தாறு லட்ச ரூபா வருதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா விதமான மக்களும் லேண்டு வாங்கணுங்கிற நோக்கத்தில் நம்ம சேனலில் கொடுத்துட்டே வர்றோம். உங்களோட மேலான ஆதரவுக்கு ரொம்ப நன்றி மக்களே. உங்களுடைய ஆதரவு தான் எங்களை அடுத்த கட்ட பயணத்துக்கு ஒரு ஊக்கமாகவும் உந்துகோலாகவும் இருக்குது. இறைவன் உங்களையும் என்னையும் சிறப்பாக வைக்க நான் பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட் என்றும் அன்புடன்.